நம்ம செடியில் பீர்க்கங்காய் எல்லாம் சூப்பராக நிறைய அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. லாங் பீன்ஸ் வந்து செமையாக இருக்குது. நிறைய கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு. விதைக்காக விட்டு வச்சிருக்கிற ஒரு காய் விதைக்கி. இந்த கொடியில் எப்படி சூப்பராக பாய் தொங்குது. ரெண்டு காய் ஜோடியாக சூப்பராக தொங்குது நம்ம பீர்க்கங்காய். எத்தனை காய் அறுவடை செய்ய போகிறோன்னு தெரியல. இன்றைக்கி நிறைய காய் இருக்குது. கூடவே இந்த பாவக்காய் செடியும் நல்லா படர்ந்துருக்கு. பாவக்காய் செடி வந்து இன்னும் நிறைய இப்போ தான் பிஞ்சு வைக்கிது. இந்த புளிச்சக்கீரை செடி தான் சூப்பராக இருக்குது.
இந்த நாட்டு புளிச்சக்கீரை வந்து எல்லா காயும் இன்றைக்கி அறுவடை செய்யலாம். மார்க்கெட்டுக்கே கொண்டு வர அளவுக்கு காய் கிடச்சிருச்சு. நம்ம பீர்க்கன் செடி ஒரு ஒரு பிஞ்சு மட்டும் அழுகி போச்சு. இந்த மாதிரி அழுகி போச்சு. இது வந்து காய் பெருசாகாது, வேஸ்ட் ஆயிரும். அடியில் பாருங்க, தரையில். ச்சே, ரெட்டை குழந்தைங்க மாதிரி இருக்கு அழகா. இது ஒரு குட்டி பிஞ்சு. இது வந்து நீ அறுவடை செய்யலைன்னா முத்தி போயிடும். 1 2, இந்த பக்கம் 2 4, அப்புறம் இங்கே 2 6, இது 1 7, அப்புறம் அங்கே ஒரு காய் இருக்குது 8, அப்புறம் அடியில் 2 10 காய் வந்து இப்போவே அறுவடை செய்யலாம். அப்புறம் அது போக பிஞ்செல்லாம் இன்னும் ஒரு 2 நாள் ஆகணும். இது வந்து பிஞ்சு இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நாள் ஆகணும்.
இன்றைக்கி இந்த லாங் பீன்ஸ் தான் பருப்பு சாம்பார் வச்சுருந்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கீரை செடியும் நிறைய இருக்குது. இந்த லாங் பீன்ஸோட வந்து பூ வந்து இந்த மாதிரி நீல கலரில் பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. எவ்வளோ நீளமாக தொங்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கொடியில் வந்து படர்ந்தா தான் இந்த மாதிரி காயெல்லாம் நல்லா நீளமாக வரும். இந்த பீர்க்கங்காய் வந்து செஞ்சிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம கொய்யாப்பழம் அவ்வளோ கீழேயே பறிக்கிறதுக்கு கீழேயே இருக்குது.
இந்த காற்றுக்கு வந்து உரசி இந்த மாதிரி ஆயிடுச்சு. காற்றடிக்கிறதுனால தோல் வந்து மரமரன்னு ஆயிடுச்சு. மற்றபடி டேஸ்ட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம அகத்தி செடி பார்க்கலாம் வாங்க. வல்லார் கீரை இங்கே பாருங்கள், வல்லாரக்கீரை. வல்லார் ஞாபக சக்தியை கூட்டும், ரொம்ப நல்லது. இந்த வல்லாரக்கீரை வந்து நம்ம இயற்கையாக எந்த மருந்தும் அடிக்கலை, எந்த ஒரு சாணி தண்ணி தான் மாட்டு சாணம் வந்து கரைச்சி விடுவோம். அவ்வளோ சூப்பராக பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குதுன்னு. நம்ம சீம்புல் காட்டுக்குள்ளே இந்த வந்து வல்லாரக்கீரை வந்து வளர்க்குறோம். இங்கே பாருங்கள், இதுக்கு அரைச்சி சட்னி செய்யும் போது அவ்வளோ டேஸ்ட்டு, உடம்புக்கு வந்து அவ்வளோ ரொம்ப நல்லது இந்த வல்லாரை. நம்ம சேனக்கிழங்கு பாருங்க, எவ்வளோ மரம் மாதிரி வளர்ந்து நிற்கிதுன்னு சேனக்கிழங்கு. இந்த சேலக்கிழங்கு வந்து எப்போவுமே ஒரு ரூபாய் செலவில்லை. நம்ம பாக்கில் ஒரு கிழங்கு வெட்டி வச்சுட்ட போதும், அது பாக்கில் வந்துடும். இந்த சேனக்கிழங்கு வந்து உடம்புக்கு வந்து சத்துக்கள் ஏகப்பட்ட சத்துக்கள் தருது. இந்த செடி வளர்க்குறது எந்த சிரமமும் இல்லை. ஒரு சின்ன கிழங்கு வந்து வெட்டி மண்ணில் பறித்து வச்சுட்டா போதும், தானாகவே வளர்ந்துடும். தண்ணி மட்டும் விட்டுட்டு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிழங்கோட செடி வந்து காஞ்சி இலை காஞ்ச அப்புறம் இந்த நம்ம வந்து கிழங்கு வந்து தயாராகிரும், அறுவடை செஞ்சுக்கலாம். பழுத்து மடிஞ்சு விழுந்துருச்சுனாலே நம்ம வந்து அந்த கிழங்கு அறுவடை செஞ்சுக்கலாம். அது வந்து அகத்திப்பூ மரம். நம்ம அடிக்கடி பறிப்போம் இல்லைங்களா அகத்திப்பூ. அது அந்த அகத்திப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இங்கே ஒரு புளிச்சக்கீரை இருக்குது. இது பச்சை பசேர்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் வல்லாரை, நம்ம தோட்டத்தில் வல்லாரை. இந்த சேனக்கிழங்கு தான் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த வாழை மரம் வந்து மொந்தன் வாழை. அது ஒரு தார் ஈனிருச்சு. அந்த மரம் வந்து எடுத்து போட்டாச்சு. இப்போ வந்து அதோட கன்று வந்து ரெண்டு விட்டுருக்குறோம். இந்த சேனக்கிழங்கு தான் நம்ம நிறைய இருக்குது. நம்ம சேம்புல் காட்டில் ஓரமாக நிறைய வச்சுருக்குறோம். கொய்யா பாருங்க, நிறைய இருக்குது.
இந்த மரத்தில் நிறைய பிஞ்சு இருக்குது. கொய்யா வந்து நிறைய குருவிங்க வந்து சாப்பிட்ருது. கிளி, பச்சை கிளி வந்து நிறைய வருது. அது போக நம்மளுக்கு வந்து நிறைய கொய்யா வந்து நம்மளும் பொறிச்சு சாப்பிட்ற அளவுக்கு நிறைய காய் இருக்குது. இன்னும் நிறைய காய்கள் பார்த்தீங்கன்னா கொய்யா மரத்தில் நிறைய இருக்குது. பெரிய மரம் ஃபுல்லாக காய் வந்து நிறைய இருக்குது. இந்த கொய்யா மரத்தோட அடித்தண்டு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது மேலே கால் வச்சு ஏறி கூட காயெல்லாம் பறிச்சுக்கலாம். அவ்வளோ கொய்யா மரம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். காய் வந்து நிறைய இருக்குது. இந்த வெங்காயம் பாருங்க, பூத்து பூத்து வெங்காய பூ இந்த மாதிரி நிறைய இருக்குது. வெங்காயம் வந்து அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சப்போட்டா இப்போ தான் வச்சோம். ஒரு 6 மாதம் ஆகுது. நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. சப்போட்டா பழம் டேஸ்ட் வந்து எங்களுக்கு வீட்டில் வந்து எல்லாத்துக்குமே சப்போட்டா பழம்னா அவ்வளோ பிடிக்கும். இப்போ தான் அந்த கன்று வச்சுருக்குறோம். இந்தா வச்சு இந்த மாதிரி வளர்ந்து நிற்கிது சப்போட்டா. இந்த சப்போட்டா கன்று பார்க்குறக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு.